அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். AJS அப்பா ஜோதிட சூத்திரம். AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். இந்த ஜாதகருக்கு வயசு 35 நடக்குது. இது ஒரு பெண் ஜாதகம். ஆனால் இவருக்கு இன்னும் திருமணம் ஆகல. இப்போ இந்த ஜாதகத்துல ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு தலைவிதியை தீர்மானிக்கலாம். அது ஒரு விதி. இந்த ஜாதகருக்கு 16 வயசு முடிஞ்சு 17வது வயசுல சுக்கிர திசை வந்துடுச்சு. அப்போ 16 ஒரு 20, 36 வயசு வரைக்கும் சுக்கிர திசை தான் இவருக்கு நடந்துகிட்டு இருக்கு. சுக்கிர திசைனாலே பெரிய யோகத்தை தரும், அற்புதங்களை செய்யும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கிரகமானது இந்த ஜாதகத்தில் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய 64 விதிகளில் ஏதேனும் ஒரே ஒரு விதியானது எதிர்மறையாக செயல்பட்டாலோ அல்லது எந்த விதி செயல்படுகிறதோ அல்லது எந்த விதி செயல்படவில்லையோ அந்த விதியை செயல்பட வைக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்க்கணும். இப்ப சுக்கிர தசையே நடக்குது. சுக்கிரனோ லக்னத்திற்கு 6 11ஆம் பாவ அதிபதி, லக்னத்திற்கு 12இல் செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றார்கள் அப்படின்னு இருக்கு. அப்படியானால் ஏழாம் பாவ அதிபதியான புதன் ஜன்ம நட்சத்திர அதிபதியுமாகி அவர் நீச்சம் பெற்ற சந்திரனுடன் கூடி 12இல் மறைந்தார். பரிவர்த்தனையின் காரணமாக செவ்வாயும் 12ஆம் பாவ அதிபதியும் 12இலே கூடினார். திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும். இது ஒரு விதி. 28வது விதி எண் 28 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கிரகம் சூரியனில் மிக குறைந்த பாகை அளவில் அஸ்தங்கம் அடைந்து எரிந்த கிரகமானால் அந்த கிரகத்தை எந்த கிரகம் சூரியனில் அஸ்தங்கமானதோ அந்த கிரகத்தை, இப்ப சுக்கிரன் சூரியனில் அஸ்தங்கமாகிவிட்டார், எரிந்த கிரகமாக மாறினார். அப்படியானால் இந்த சுக்கிரனை சூரியனை தவிர வேறு யாராலும் இயக்க முடியாது. சூரியன் வந்தால் திருமணம், இல்லாவிட்டால் திருமணம் இல்லை. அப்போ இவர் இந்த கேட்டை நட்சத்திரமா இருக்கிறதுனால ஆயில்ய நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இதெல்லாம் புதனுடைய நட்சத்திரங்கள். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா 7வது நட்சத்திரமாக இந்த பெண்ணுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதியானது வரும். ஏன்னா சூரியன் தான் கணவனா வந்தாகணும். ஆனா அது 22வது நட்சத்திரமாக வருகிறது. அப்போ வைநாசிகத்தில் மாட்டிக்கொண்டது. ஆனாலும் கூட அந்த சூரியன் தான் கணவனாக வருவான். வைநாசிகமாக வரக்கூடிய அந்த நட்சத்திரம் இந்த ஜாதகத்திற்கு வைநாசிகமாக எந்த நட்சத்திரம் வருகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இங்க உத்திர நட்சத்திரம் தான் 22வது நட்சத்திரம். அதனால வைநாசிக நட்சத்திரம். அதிலேயும் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கும் அந்த சந்திரன் உத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரனுக்கும் 88வது பாதமாக வந்தால் மிக கடுமையான தோஷத்தை செய்யும். ஆனால் இது இந்த சந்திரன் கேட்டை 2இல் இருப்பதால் 88ஆம் பாதம் வருவதற்கான வாய்ப்பில்லை. அதனால் 22வது நட்சத்திரத்தை தவிர்த்தாலும் தவிர்க்கலாம். அதை தவிர்த்துவிட்டு வரக்கூடிய ஆணினுடைய ஜாதகத்திலே அந்த சூரியனானவர் சுக்கிரனுக்கு பலன் தரக்கூடிய இடத்தில் இருந்தாலும் அல்லது ஜன்ம நட்சத்திர அதிபதியாகிய புதனுக்கு நற்பலனை தரக்கூடிய இடத்தில் இருந்தாலும் வசியமாகிவிடும். திருமண பொருத்தத்தில் அவர்களை இணைக்கலாம். அவர்கள் மனைவி, கணவன் மற்றும் மக்களோடும் வம்சம் தழைக்க வாழ்வார்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த கிரகத்தோடு இணைந்து தன் பலத்தை இழந்ததோ அந்த கிரகம் இல்லாமல் அந்த கிரகத்தை எவராலும் இயக்க முடியாது என்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய மூல விதிகளில் இருக்கிறது. இதை அறியாமல் இரண்டாம் பாவம், ஏழாம் பாவம், இன்னும் பல பாவங்கள் பல காரணங்களை எடுத்து சொன்னாலும் திருமண தடைக்கான அல்லது அந்த சுக்கிரனை இயக்கக்கூடியவர், இயக்கும் வல்லமையை பெற்றவர், அவர் இல்லாமல் சுக்கிரன் இயங்க முடியாது என்ற விதியை விதி எண் 28 அழுத்தமாக திருத்தமாக அப்பா ஜோதிட சூத்திரம் கூறுகிறது. இதுபோல ஒரு ஜாதகத்திலே 64 விதிகளிலே எந்த விதியானது பலமாக இருக்கிறதோ அந்த விதியை பயன்படுத்தி திருமணத்தை செய்து நீடூழி வாழ அப்பா ஜோதிட சூத்திரம் வழிகாட்டுகிறது.
நீங்கள் 94428 94699 என்ற எண்ணிலே, வாட்ஸ்அப் எண்ணிலே காலை மாலை இரண்டு நிலைகளில் உங்களுக்கு அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகள் வகுப்புகள், ஆன்லைன் வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விதியை நீங்கள் இதுவரை கற்றிருந்தாலும் அல்லது கற்காமல் இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களிலே இந்த 28வது விதியானது எப்படி செயல்படுகிறது என்பதை நீங்கள் கண்டறிந்தால் நீங்களும் அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய வழிமுறை பிரகாரம் அவர்களுக்கு தீர்வை தர முடியும் என்பதை கூறி தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணியுங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.